ஆதார் எண்ணுடன் பள்ளி மாணவர்களின் சாதி மற்றும் இருப்பிடச் சான்றிதழை இணைக்க வேண்டும் என மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு கல்வியாளர்கள், பெற்றோர் கருத்து என்ன என்பதை இனி பார்ப்போம்.
தாழ்த்தப்பட்ட பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படுகின்றன. இச்சலுகைகளை பெற மாணவர்களின் சாதி மற்றும் இருப்பிடச் சான்றுகள் அவசியம். ஆனால் அவற்றை பெறுவதில் நீடிக்கும் சிரமங்கள், காலதாமதங்களை கருதி கொண்டு ஆதார் எண்ணுடன் சாதி மற்றும் இருப்பிடச் சான்றிதழ்களையும் இணைக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் ஆதார் அட்டையே முழுமையாக வழங்கப்படாத நிலையில் இந்த அறிவிப்பு அதிர்ச்சி அளிப்பதாக பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து பெரியவங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னதே வந்து இன்னும் வந்து நாங்கள் இன்னும் ஃபுல்லாக யாருமே வந்து முழுசாக புரிஞ்சிக்கவே இல்லை. இந்த டைமில் போய் குழந்தைகளுக்கும் ஆதார் கார்டு வேணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கேலிக்கூத்தாக தான் இருக்குது. அவன் என்ன இப்போ தான் இப்போ பட்டிங் தேர் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு 18 வயசுக்கு அப்புறம் வந்து ஒரு டிரைவிங் லைசன்ஸ் மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஆதார் அட்டை அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படும்.
கிராமங்களில் வசிக்கும் பெரும்பாலான மக்களுக்கு ஆதார் கார்டு என்றாலே என்னவென்று தெரியாத சூழலில் அவர்களின் பிள்ளைகளுக்கு எப்படி அது தெரியும் என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. அதே நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு ஆதார் அட்டை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என கூறுகின்றனர் கல்வியாளர்கள்.
இந்த முறையில் வந்து கொஞ்சம் இந்த ஒரு 2 வருஷத்துக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வாங்கி அந்த விழிப்புணர்வு வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜில் கொண்டு வந்து ஆதார் கார்டு கம்பல்சரியாக இருந்தால் பெட்டர் அப்படின்னு சொல்லி அவங்க அது வாங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் தான் அது பெட்டர்னு சொல்லுவோம்.
ஆதார் அட்டை கட்டாயம் என்பதற்கான கால அவகாசத்தை 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு நீடித்து அந்த இடைப்பட்ட காலத்தில் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆதார் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பள்ளி நிர்வாகங்கள் முன்வர வேண்டும் என்பதே பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது.
பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கப்படும் ஜாதி சான்றிதழ் மற்றும் குடியிருப்பு சான்றிதழுடன் ஆதார் எண்ணையும் கட்டாயமாக இணைத்து வழங்க வேண்டும் என பள்ளி நிர்வாகம் வற்புறுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. ஆதார் அட்டை குறித்து இதுவரை தமிழக அரசு எந்த ஒரு அரசாணையும் வெளியிடாத நிலையில் ஆதார் அட்டையை பெறுவது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது தெரியாமல் பெற்றோர்கள் குழப்பமடைந்துள்ளனர். உடனடியாக தமிழக அரசு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டு தங்கள் குழப்பத்தினை தீர்த்து வைக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Vignesh, News 7 Tamil, Chennai.